ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. Channel பார்க்க ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க எங்கள் வீட்டு பூஜை அறை. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஆடி மாதங்கிறதுனால வீட்டில் விசேஷமாக இருக்கும். என் வீட்டில் நடக்கிற எல்லா பூஜைகளும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா, உகாண்டா. இன்றைக்கி வீடியோ வந்து சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் நடந்த ஒரு பூஜையை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாராகி அம்மனை பற்றி தான், வாங்க பார்க்கலாம். இது வந்து ஆடி மாதம் theipirai panjami திதியில் வாராகி அம்மனுக்கு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லா பொருளும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து இன்றைக்கி 11 பொருள் வச்சு அபிஷேகம் பண்ண போகிறேன். உங்களுக்கு வசதியானபடி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் ஒற்றை எண்ணிக்கையில் நீங்கள் செய்யுங்க. 1, 3, 5, 7, 9, 11 இப்படி எண்ணிக்கையில் நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு பொருள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. தேய்பிறை பஞ்சமிங்கிறதுனால நான் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சாமிக்கு மஞ்சள் குங்குமம், அலங்காரத்துக்கு பூவு, 5 திரி போட்டு விளக்கு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா பஞ்சமுகி தாயாருங்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கேன். அபிஷேகம் பண்ணுறதுக்கு பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன பொருள்னு அபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு பொருளாக பார்க்கலாம். அதனோட பலனும் சொல்கிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த பொருளை வச்சு நீங்கள் அபிஷேகம் கூட பண்ணலாம். இல்லை என்னட்ட சிலை இல்லைன்னா நீங்கள் ஃபோட்டோவாக வச்சு கூட நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிடலாம். நீங்கள் வந்து ஆடி மாதத்தில் கும்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. பஞ்சமிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2 தடவை வரும். theipirai panjami, வளர்ப்பிறை பஞ்சமி. அதே மாதிரி நீங்கள் வந்து வாராகி அம்மனை கும்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமியில் ஆரம்பிங்க. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள்லாம் இருந்துச்சுன்னா இந்த நாளில் நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கும்போது நம்ம கஷ்டங்கள் குறையும்னு சொல்லுவாங்க. வாராகி அம்மன் சிலையை எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு குளிர்ந்த நீரால் அபிஷேகம் பண்ணணும். குளிர்ந்த நீரால் அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு மன நிம்மதி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வாராகி அம்மன் மேலே இருக்க மஞ்சள் குங்குமத்தை இந்த மாதிரி பூவால் எடுத்து விடணும். கையை வச்சு துடைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் குளிர்ந்த நீரை ஊற்றி சுத்தம் செய்யணும். முதல் அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீரால் தான் அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கவும் மங்களகரமான செய்திகள் கேட்கவும் நம்ம வந்து மஞ்சள் நீரால் அபிஷேகம் பண்ணணும். மஞ்சத்தூளை தண்ணியில் கரைச்சி சங்கில் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறேன். அபிஷேகம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் மோதிர விரலால் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் ஆரத்தி காட்டணும். ஊதுபத்தி வச்சு கூட நீங்கள் ஆரத்தி காட்டலாம். சூடாக இருந்ததுன்னா சூடத்தை வச்சு கூட நீங்கள் ஆரத்தி காட்டலாம். அது உங்கள் விருப்பம். நீங்கள் எதை வச்சு காட்டினாலும் அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி காட்டணும். அடுத்தது தூய்மையான குளிர்ந்த நீரால் சுத்தம் செஞ்சுட்டு அடுத்த அபிஷேகத்தை ஆரம்பிக்கணும். ரெண்டாவது அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா நான் குங்கும அபிஷேகம் பண்ணியிருக்கேன். குங்கும அபிஷேகம் பண்ணும்போது பண கஷ்டம், அப்புறம் மன சஞ்சலம் எல்லாமே நீங்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மோதிர விரலால் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டணும். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். உங்களால் எது முடிஞ்சுதோ அதை பண்ணலாம். நான் செய்கிற அந்த 11 அபிஷேகமும் நீங்கள் செய்யணும்னா அது உங்கள் விருப்பம். இதில் 3 செய்யலாம், 5 செய்யலாம், அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து இருக்குது. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா நான் சந்தனத்தை கரைச்சி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். சந்தனம் வில்லைகளாக இருந்தால் தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுங்கள். தூய்மையான சந்தனமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சந்தன அபிஷேகம் செய்கிறதுனால என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வ செழிப்பை கொடுக்கும், நமக்கு பெருமையை சேர்க்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அபிஷேகமும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் குளிர்ந்த நீரால் அம்மனை சுத்தம் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விபூதி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இந்த அபிஷேகம் பண்ணுறதுனால ஞானம் உண்டாகும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அம்மனுக்கு பூ சாத்திட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காட்டிட்டேன். அதுக்கப்புறம் குளிர்ந்த நீரால் சுத்தம் செய்யணும். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் குளிர்ந்த நீரால் சுத்தம் பண்ணிடணும். தூய பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் வந்து அதோட நீங்கள் கொஞ்சம் ஜவ்வாதும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷம். பன்னீர் வந்து நம்ம எதனால் அபிஷேகம் பண்ணுறோன்னா நமக்கு சில காரியங்கள் நடக்காமல் இருக்கும். அந்த காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பன்னீர் அபிஷேகம் நம்ம பண்ணுறோம். அதாவது தடைகள் நீங்கும்னு சொல்லுவாங்க, அதுக்காக தான் பன்னீர் அபிஷேகம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு. அரிசி மாவு வந்து நீங்கள் பவுட்ராக அப்படியாவே நீங்கள் அம்மனுக்கு போட்டும் நீங்கள் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். இல்லை தண்ணியில் கரைச்சி கூட அபிஷேகம் பண்ணலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து இருக்குது. நான் அரிசி மாவை அப்படியே அம்மன் மேலே வந்து அபிஷேகமாக நான் பண்ணியிருக்கேன். அரிசி மாவால் அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு வந்து கடன் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், வெச்ச நகையெல்லாம் திருப்பணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம். அம்மனை வழிபடுறதுனால என்ன பலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்க எதிரிகளெல்லாம் அம்மன் அழிச்சிடுவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ இந்த அபிஷேகம் பண்ண தண்ணியை வந்து என்ன பண்ணிடணும், செடியில் ஊற்றிடணும். கால்படாத இடமா இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடிய பொருளாக வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இதை நம்ம வந்து அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதமாக கூட எடுத்துக்கலாம். பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அதே மாதிரி அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ சாத்திட்டு ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் தூய தண்ணீரால் அம்மனை சுத்தப்படுத்தணும்.
அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். பசும்பால் தயிர், அது வந்து ரொம்ப சுத்தமான தயிருங்கிறதுனால அதை ஊற்றி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஸோ பசும்பால் தயிருங்கிறம்போது நமக்கு புத்திர பலன் உண்டாகும். அதாவது குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க இந்த அபிஷேகம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி அபிஷேகம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அம்மனை ஒரு பூவால் தான் நம்ம சுத்தப்படுத்தணும். அந்த பூ வந்து தனியாக வச்சுக்கோங்க, சுத்தப்படுத்துகிற பூவை. அப்புறம் தேன் ஊற்றி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். தேன் ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு இனிய குரல் வளம் கிடைக்கும், இனிமையான வாழ்க்கை அமையும்னு சொல்லுவாங்க. தேன் அபிஷேகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பால், தயிர், தேன் இது மூணு மட்டும் வச்சுமே நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். பஞ்சமி தாயாருங்கிறவங்க ஃபஸ்ட்டு யாருன்னு சொல்லிடுறேன். பஞ்சமி தாயாருங்கிறவங்க வந்து சப்த கன்னிகளில் ஒருவரானவர் தான் பஞ்சமி தாயார். ஸோ பஞ்சமி திதியில் இவங்களை வழிபட்டோம்னா ரொம்ப ரொம்ப நமக்கு வாழ்க்கையில் சுபிக்ஷம், நன்மை எல்லாமே கிடைக்குங்க. அடுத்தது நெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நெய் அபிஷேகத்தோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முக்தி கிடைக்கும். ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒரு பலன் இருக்குங்க. அந்த அபிஷேகம் நம்ம செய்யும்போது நம்ம என்ன வேண்டி அந்த அபிஷேகம் பண்ணுறோமோ அது கண்டிப்பாக நடக்குங்கிறது நம்பிக்கைங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அபிஷேகம் பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணோம்னா ஆயுள் விருத்தி தரும். வீட்டில் யாராவது உடம்பு சரியில்லை அப்படின்னு இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த அபிஷேகம் மட்டும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அவங்க உடல்நிலையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த அபிஷேகம் வந்து அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா கோயில்களுமே பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம் இல்லாமல் எந்த ஒரு பூஜையுமே நிறைவே பெறாதுங்க. அதே மாதிரி இந்த அபிஷேக பொருட்கள் எல்லாத்தையுமே நான் தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் உள்ளவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, 11 அபிஷேகமும் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ அம்மனை குளிர்ந்த நீரால் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் துணியில் அம்மனை தொடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். எப்பொழுதுமே வந்து கீழேருந்து மேல் நோக்கி மஞ்சள் குங்குமம் வைங்க. அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம படிப்படியாக தானே வாழ்க்கையில் முன்னேறுறோம். அதனால கீழேருந்து மேலே வந்து பொட்டு வச்சுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அம்மன் வந்து பார்க்கவே அவ்வளோ லட்சணமாக இருக்காங்க. அதுவும் இந்த அபிஷேகம்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருந்துச்சு எனக்கே. கண்டிப்பாக நான் வேணுனதை நடத்தி கொடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த அம்மன் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு கனவுல தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அதை வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு அமைஞ்சுது. நான் பஞ்சமுகி தாயாருங்கிறதுனால 5 திரி போட்டு விளக்கு பொருத்தியிருக்கேங்க. அம்மனுக்கு வந்து செவ்வரளி, செம்பருத்தி எந்த பூவாக இருந்தாலும் நீங்கள் சாத்தலாம். சங்குப்பூ ரொம்ப ரொம்ப விசேஷம். எனக்கு வந்து எங்கள் நாட்டில் கிடைச்ச பூ வச்சு தான் நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். விரலி மஞ்சளை ஒத்த அடிப்படையில் நான் வந்து அம்மனுக்கு சாத்தியிருக்கேன். பூவு எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க, மனையில் நிறுத்தி வச்சுருக்கேன்.
அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதமாக சக்கரை வள்ளிக்கிழங்கு, பானகம், ட்ரை ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், பஞ்சாமிர்தம் வச்சுருக்கேன். இதில் எது வேணாலும் நீங்கள் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாங்க. தீப தூப ஆராதனை காட்டியாச்சு. கடைசியாக முடிக்கும் போது நம்ம சூடத்தை வச்சு நம்ம ஆரத்தி காட்டிட்டு நம்ம பூஜையை முடிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியம் பண்ணிடணும் சாமிக்கு. ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடிட்டு சாமிக்கிட்ட என்ன வேண்டணுமோ வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். பாப்பா வந்து வீட்டில் இருந்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. ஸோ கடைசியாக வந்து பாப்பா வந்து சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டாங்க. எப்பொழுதுமே வந்து குழந்தைங்கள வந்து ரொம்ப பிடிக்கும் வாராகி அம்மனுக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுற பூஜை வாராகி அம்மனுக்கு. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் பூஜையெல்லாம் செய்வோம். ஏன்னா அன்றைக்கி தான் பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, எங்கள் வீட்டுக்காரங்களும் வீட்டில் இருப்பாங்க. எப்பொழுதுமே பூஜையெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க தான் சூப்பராக செய்வாங்க. எனக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது இது மட்டும் ரொம்ப பிடிக்கும். சாமிக்கு சமைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமிங்கிறதுனால ரொம்ப நல்ல நாளாக இருந்துச்சு. அதனால் நானும் பாப்பாவும் மட்டும்தான் வீட்டில் இருந்தோம். சரி பரவாயில்ல, நம்ம இன்றைக்கி வந்து மொத மொத பண்ணுறது நல்ல நாளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவுமே பூஜை செஞ்சு முடிச்சிட்டோங்க. வீட்டில் வந்து சாமி சிலைகள் இருந்தால் காலையில் சாயங்காலம் 2 வேளையும் நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும் சாமி சிலைகள் வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.